இது போன்ற புதிய நாடக வீடியோக்களுக்கு கீழே தெரியக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
போகுவார் வேகமாய் ஐயாவரம் உற்சாகமாய், போகுவார் வேகமாய் ஐயாவரம் உற்சாகமாய், ஆரவாரமாகவே கையில நாடினேன், ஆரவாரமாகவே கையில நாடினேன், ஆரவாரமாகவே கையில நாடினேன். ஆண்டவா நமஸ்கரிக்கின்றேன், ஆண்டவா நமஸ்கரிக்கின்றேன்.
இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம்!
ஆக இது ஆத்திரம் ஆத்திரம், ஆக இது ஆத்திரம் ஆத்திரம்.
இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம்! இப்படி நடத்தின, இப்படி நடத்தின. ஆச்சரியம்! ஆணவம் கொண்டவன், இருமாப்பு கொண்டவன். டே இந்திரா, உனக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால், அகம்பாவம் இருந்தால் என்னை வெள்ளை யானையில் அமர்ந்தபடியே என்னை வந்தனம் செய்துவிட்டு வணக்கம் செய்துவிட்டு செல்கிறாயா? ஏய், என்னை அவமதித்து விட்டாயா? உன்னை விடமாட்டேன்.
யார் வருகிறேன்?
அதிபன ஜெயசூரன் நான் ஆடியே.
யார் வருகிறேன்?
அதிபன ஜெயசூரன் மூபரெல்லாம்
யார்
எட்டு திக்கங்களோடு ஜனநாயகை எடுத்த அதிபன சாபாஷ்! ஆண்டவகி நட்டவரை எத்திச தேவரையும் ஆக்கிட்டு வரக்கூடியது. ஆண்டவகி நட்டவரை எத்திச தேவரையும் ஆக்கிட்டு வரக்கூடியது. அழகி உலகி இரண்டு ஏழை ஐயாசம் அடிக்கிறேன். அழகி உலகி இரண்டு
அகாசம் அடிப்பேன். என்னென்ன வேகால யாரால வந்தாலும் எங்குதான் அறிவேன். சபாஷ்! ஆண்டிரண்டா 1008 அண்டா 108 சரகா சப்த சாகரா இந்த ஈரேழு உலகங்களையும் இந்த ஈரேழு உலகங்களையும் ஜலேந்திராசுரன் வருகிறா. ஓஜி கேஜி வயது வயது பாராத்தில் கூட ஆட்சி அடியார் எனக்கு முன்பாக வந்து அரசவையிலே மன்னர் வருகிறார் வருகிறார் என்று கைத்தட்டி வாய்வித்து கட்டியன் கூறக்கூடியவன் இதுவரையும் காணவில்லை. யாருக்கே
கடவுள் என்னும்
கடவுள் என்னும் கட்ட பீடி கண்டெடுத்த துண்டு பீடி, இவ துண்டு பீடி, இவன் துண்டு வரம் பூரா உதறானுடா.
யாரு?
ஒழுங்காய் பத்த வைக்கணும் முழு பீடி, ஒழுங்காய்
ஒழுங்கா பத்த வைக்கணும் ஒரு பீடி,
ஒழுங்காய் பத்த வைக்கணும் முழு பீடி. என் கையை ஏந்த வேணும் ஓசு பீடி ஓசு.
என்னப்பா இப்படி வா.
வேற எங்க அந்த பக்கம் அந்த பக்கம் நல்லவங்களாம் சேர்க்க மாட்டீங்களாடா நீங்க?
ஒழுங்கா பத்த வைக்கணும் ஒரு பீடி,
கையை நீட்டா, கை நீட்டா.
ஓசு பீடி நமுத்து போவோம்.
எந்த மயிறு பீடியில கம்முது நம்ம நம்பிட்டு போவோம்.
அது
எங்க சொல்லிட்டே?
உடைக்காத, உடைக்க கூடாது.
நம்ம கிட்ட வர சோற வேஷக்கார பூரா மெண்டலா தாங்கிறோம்.
கம்யூனிட்டி
ஏண்டா பகல்ல தான் உழற, நீ இப்பயே தான் உழற.
கம்யூனிட்டி அடிச்சுக்கிற கம்யூனிட்டி அங்கேயா படிச்சு வந்துட்டேன்.
என்ன
ரோட்டுக்கா ரோட்டுக்கு அடிச்சு வந்துட்டேனா?
ஆ அசிக்கிற கம்யூனிட்டியா?
ரோட்டுக்கா அடிச்சு வந்துட்டேனா?
ஏன் உனக்கு என்ன
விசில் அடிக்கிறேன்.
பிசுறு அடிக்குதா? போ மேலே உக்காரு போ. இப்ப அடிக்கும் பிசுறு போ.
ஓய், என்ன பண்ண?
அடிக்கிற கம்யூனிட்டி ரோட்ல போய் அடிச்சுக்கணுமா?
சரி,
அப்ப நம்ம மெண்டலா? அவனை கூப்பிட்டு கேளு, அவனை கூப்பிடு. ஏ ஏந்து வர, ஏ வாட, கூப்பிட்டா வந்துடணும்.
யாரு நானே வந்தேன்.
<laughs> என்ன பிசுறு அடிக்குதா? இப்ப அடிக்கும் உனக்கு. ஆட மாத்தாலே உங்க அம்மால மாட்டி அடிவோம். என்ன இங்கே என்ன வர? நீ அடிக்கிறதுனால தான் நான் அடிக்கிறான். நீ போடு, பின்னாடிக்கிறவன் போடு வருவோம். அவர் அடிக்கும் போது சும்மா இருந்தா நீ என்ன பண்ண போற? நீ மீட்டி கொண்டு கொடுக்க தேவையில்ல. உன்னை தூக்கி போய் குட்டியில போட்டு அமுக்கிட்டு வந்துருவான்.
ஏய்,
என்ன
என்னப்பா 3500 ரூபாய் சம்பளம் வாங்குறாயா?
ஐயோ தொட்டுவோம். அவன் தான் போனான்னு பார்த்தா இவன் வந்தான்.
யாருப்பா?
அவன் 6 லட்ச ரூபா வாங்கிட்டு போய் நின்றான், கம்பெனி போட்டான். இவன் இப்போதான் 5.5 லட்சம் வாங்கி போயிருக்கான்.
ஏய், இப்படி வா, வாடா அப்படி.
வந்துட்டேங்க. Double star.
ஏய், யார் இடத்துல என்ன பேசுமா பேசுவோம்.
ஆமா
19 லட்சம் ரூபாய் வச்சுக்கிறீங்க ஒரு ஆளு.
ஆமா.
3500 ரூபாய் சம்பளம் வாங்குறான்.
ம்.
2 அடி வாங்குறான் பாரு. கண்ணாடி போட்டிக்கு வந்து சிக்கிறாயா?
2 அடி வாங்குறேண்ணா, அதுவும் நியாயம்தான்.
ஏய், நான் உன்னை அடிச்சிருப்பேன்.
இல்லை இல்லை, எங்க கற்பூரம் ஏற்றி மணி ஆச்சிங்க அந்த மணாலே.
யாரா சொல்ல சொல்லு.
சத்தியமா யாரும் சொல்ல மாட்டாங்க. நீ அடிச்சதே கிடையாது. இதுவரை யாருமே அடிக்க மாட்டீங்க.
நான் உன்னை அடிச்சு தப்புனா பிஎம் என்ன என் மூஞ்சில போயிட்டா.
கிடையாது கிடையாது. அவர் என்ன மனமா இருக்கும் அது?
என்ன பாட்டு வந்த?
என்னங்க கடவுள் என்ன கத்த பீடி என்ன மனுஷன் அடிக்கிறான்டா.
பாட்டு பாட்டு வந்தியா? சொல்றா, நின்னு நல்லா அடிப்பியா முடியா?
அடிக்கிறாரே அடிக்கிறாரே அடிக்கிறாரே.
எங்க தாலி அந்த அரைடா போட கம்மி.
கேளு.
கடவுள் என்ன துண்டெடுத்த நல்லபடி வயலோ இல்லையா?
கத்த பீடி கண்டெடுத்த
வாய். ஓய்
ஓ மார்கழி மாசம் போனியா?
ஓய், இது யாருக்கு? உன் பாப்பா தானே இது?
நான் வரும்போது பேரனு ரயில்வே கேட்டில் காஞ்சி காந்தது. இது ரயில்வே கேட்டில் காஞ்சி காந்தது.
ஆமா.
அதை எடுத்து வந்து போட்டுக்கிறாங்க. நான் எடுத்துன்னு வந்துட்டேன். சும்மா கிடக்குது என்ன? நம்ம சவுத்துக்கு எது வேணாலும் பண்ணிக்கலாம்.
ஐயோ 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 ஐயோ.
என்ன யோ ஏங்க ஆமா
டேய், என்னதா ரோமா? ஏண்டா நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன பதில் பேசுற?
ஏங்க என்ன நான் என்ன பேசுறேன்?
டேய், எனக்கு
என்ன இங்க என்ன கரகாட்டக்கார படமா ஓடுத? அவர் அடிக்கிறாரு கவுண்டர் பண்ணி நான் செந்தில் வரவங்கிறேன். அதனால நீ வாசிச்சு காட்டுற.
அடி வாங்குற ரெண்டு அளவா நிக்கிற அவரு.
அவன் வேலை வேலை.
என்னப்பா? இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா. உன்னை அடிக்க மனசு வரடா, எனக்கு மனசு வரடா.
ம்.
சோரவாசக்கார பூரா லாரி அடிச்சு தான் சாவான்.
ஏன்டா இதே சொல்லி கிடக்குறீங்க?
என்னப்பா சூர வயசுக்காரன் பூரா
ராட்டினம் முடிச்சு ஏன்னா இருக்கிறதுல கத்த கட்டுறான்டா.
இன்னைக்கு ரேட்டு வந்துக்கிறான். இப்படி வாடா, இன்னும் 2 நாள் போட்டான்.
வந்துட்டேன் போட்டோம்.
அப்பவே சொன்னேன், சரி வேணாண்டா வேணாண்டானா கேட்குறியா?
வேணான்னு தான் சொன்னேன்.
பெட்ரோல் பங்க் வச்சு நீ தாண்டா பண்ண எல்லாமே.
டேய், எனக்கு
வாங்கி வந்து குடிச்சு வேஷம் போடணும் வந்து அடிச்சு நடக்கிற நீ.
நானா?
இல்ல தெரியும்டா எனக்கு நீ ஆடும்போது. நான் ஒரு வருஷம் 2 வருஷமா உன்னை பார்த்தேன், 7 வருஷமா பார்க்கல. நீ எப்படி அப்ப இருந்த சங்கர் எப்படி, இப்ப இருக்கிற சங்கர் எப்படின்னு. அதான்டா கூட கூட கூடாதான்னு சொன்ன கேட்குறீங்களா நீங்க?
ஐயோ,
அந்த பேக் எடுத்து வைக்கும் போதே தெரியுது,
தனியா எடுத்து வைக்கிறான்டா பேக்க.
பொறுமையாக வைக்கிறான்டா அது மேடையில்.
பொட்டுன்னு போட்டா உடஞ்சிருமே உள்ள இருக்க.
டேய், நானா குடிப்பேன்?
என்ன நான் பொட்டு பொட்டு அடிச்சு கிடக்குறேன்.
நான் என்னடா கேட்டேன்?
என்ன கேட்ட நீ? பொறுமையா கேளு, அவசரப்பட்டு என்ன?
அந்த மாதிரி பழக்கம் அவருக்கு உண்டா எப்படின்னா சொல்லுங்க.
பாருடா, எனக்கு முன்னதாக வந்து
ம்.
வாய் கம்முனுங்க, வாய் தோற்றுவார். எனக்கு முன்னதாக வந்து எப்போது மன்னர் வருவார் வருவார் என்று கை கட்டி வாய் விரித்து கட்டி கூட காவல்காரன் ஆகிய
இப்பதான் தெரியுது. மார்கழி மாசம் 3 மணிக்கு இப்ப ஊர் பாடுறோம் உங்களுக்கு தெரியுமா?
என்ன பாசுரம்? என்ன பாசுரம் ஓட்டுக்கிறா?
ஊர் பாடுறவன்
எது?
இந்த வீட்டில் நல்ல காலம் பத்தியா பத்தியா ஆள் வச்சுக்கிறா பத்தியா? சோற வச்சுக்கார பூரா ஆள் வச்சுக்கிறாள் விடும்.
அம்மா நேரம் நீ அவடி வாங்கல, யாராவது வந்து என்ன எதுன்னு கேட்டாங்களா?
இது வெறும் ஒரு பனின்னு எடுத்து கொடுக்கல உள்ள எவனும்.
யாருக்கா? உள்பாடா அவர்.
இது இருந்தா தான் எனக்கு சேஃப்டி.
இப்ப நீ அவுக்குற குறுக்கடிப்பா அவரு.
இது அவுக்கூடாது, உள்ள எதுவும் போடல.
அவர் தான் போல பரவாயில்ல.
சொன்னா கேளு.
உனக்கு வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லை உனக்கு.
ஆமா இது அவுத்துனா நான் சொல்றது கேளு.
அவரு அவுக்குற குறுக்கடிப்பா.
ஐயோ நான் அவுத்த நீ என்னை வீணாக்கிடுவா.
பேசவே கூடாது என்கிட்ட. அவர் தான். இப்ப நீ அவுக்குற நான் அவுக்குவா.
சரி இது ஒண்ணு தானே, நான் காலைல அவுத்தரேன்.
ஆமா, இப்ப அவரு நான் அடுத்த சீனுக்கு போடணும் வரணும்.
அடிக்காத, அவசரப்படாத. காலைல ஆளுக்கு ஒரு 90 போடலாம் கம்முன்னு.
ஐயோ, நான் என்னமோ சொல்லி கூப்பிடறான், சொல்லி கூப்பிடறான்னு பார்க்கணும்.
முதல்ல சொல்லி வந்தான்டா, 2 அடிக்கு மேலே அடிக்க மாட்டான்னு. 40 அடி அடிச்சுக்கிறாங்க.
அவரு
இது அவுக்குவா?
அசிங்கமா இருக்குது அவங்க சொல்றது.
அவருக்கு ஆசைப்படுறாரு அவரு.
அவர் தேவைப்படுறது, நான் என்ன பண்ண முடியும்?
எது?
எதுக்கு தான் சொன்னானா அவுத்துட்டு தான் அடிப்பான் பிறகு தேவன். ஓ ஓ, உனக்கு முடி நான் வரணும்.
ஆமா.
ஏன்னா நீ வந்த பிறகு நான் நீ ஏன்டா வரேன்னு கேட்குற. என்ன?
எனக்கு முன்வானது வேதனை என் காலையாற்றம்.
ஆமா, இந்த பாரு, என் பிரச்சனை உன்னால் தேக்க முடியாது.
ஏண்டா?
நான் ரொம்ப ரொம்ப இப்போ ரொம்ப கஷ்டத்தில் வந்துக்கிறேன் நான். ஆமாங்க, நீ எஜமா.
நான் யாரு? எப்படிப்பட்டவன்?
நீ எப்படியே போட்டையா?
எப்படியா?
எப்படியே போட்ட?
எப்படியா பட்ட?
எப்படியே நீ தானே சொன்ன எப்படியே போ,
இப்படி வா. எப்படியா பட்ட?
எப்படியே பட்டவன்.
எப்படியா பட்ட? எப்படியா பட்ட?
என் கஷ்டம் அவங்களுக்கு தெரியுது. பாவம், இந்த புள்ள பனிலையும் உதவ வாங்கி கிடக்குது.
ஆமா, யாரு பெத்த புள்ளியோ?
யாரு
உங்க அம்மா எங்க அங்க போய் பெத்த இந்த மாதிரிலாம் அடி வாங்குது.
எங்க அம்மா எங்கெங்க போய் பார்த்தாலா?
இல்லப்பா, குழந்தை இல்லாம பல வருஷம் இருந்தாங்க.
ஆமா.
பல கோயிலெல்லாம் சுத்தி தவம் இருந்து உன்னை பெத்தெடுத்தாங்களே.
ஆ என்ன ஏன் மிரட்டுற? சின்ன பிள்ளை தம்பி, கம்முன்னு உக்கார்றா. மோசமானவன், கொஞ்சம் கஷ்டவான். நெஞ்ச கடிச்சு, நெஞ்ச கடிச்சு. ஏய் போடா, போடா, இப்போ கொடுத்துட்டு போடா. போ போ போ. ஏய் இப்போ வாடா, இப்போ வாடா, இப்போ வா தம்பி. ஓடி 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 ஓடி. எப்படி அப்படி பூந்து வா. தண்ணி குடிக்கிறான்டா அவன், ஓடியாடா. வா வா வா, நான் வா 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 வாடா பட்டுன்னு வா, பட்டுன்னு ஓடு.
வாடா.
வந்தாங்க கல்லியை தேடி, வந்த கல்லியை தேடி.
எங்க எங்க
ஏங்க
உன் சந்தேகத்தை தீர்ப்பது என்னுடைய வேலை.
உன்னுடைய வேலை. ஏங்க நான் ரொம்ப கஷ்டவாளிங்க, ரொம்ப கஷ்டவாளி.
கஷ்டமாய் ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவன்.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன். ஆனால் நானும் கல்யாணம் ஆகி போச்சு. எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு. கல்யாணம் ஆன உடனே என் பையன் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆனாக்கா சும்மா இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
ஆனால் வீடு கட்டணும்னா கடன் உடனே வாங்கி தான் வீடு கட்டணும்.
வீடு கட்ட வேண்டாம்.
ஏதோ 9 லட்ச ரூபா வாங்கி வீடு கட்டிட்டேங்க.
கட்டிட்டேன்.
வீடு கட்டிட்டேன். 9 லட்ச ரூபா வாங்கி வீடு கட்டிட்டேன். வீடு கட்டின உடனே வாங்கின கடனை கொடுக்கணும்ல, ஒரு 7 லட்சம் அடிச்சிட்டேன்.
கொடுக்கணும். 7 லட்சம் அடிச்சுட்டேன்.
இன்னும் 2 லட்சம் தரணும்.
2 லட்சம் கடைக்காரர் வந்து மினிய பிடிக்கிறான்.
கடங்கார அப்பா பையன் வீட்டு வாசல் வந்து எப்பதான் நீ கொடுப்ப, எப்பதான் கொடுப்பேன்னு புயிரை பிடிக்கிறாங்க.
வந்து வந்து போறாங்க. ஆமா,
நாடகம் இல்லாத நேரம், தொழில் கிடையாது.
கேள்வி வேலை
நான் என்ன பண்றது?
யார் வேலை வெட்டிக்கும் போக முடியாது.
போக முடியாது.
ஆனால் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து நாம வாசல்ல தெருவில் உட்காந்துக்கிறது.
போயிடுது.
காலையில் 9 மணிக்கு பார்ப்போம்.
9 மணிக்கு
ஒரு 5 பொம்னேட்டி 20 பொம்னேட்டி கையை வீசின்னு சும்மா போறாங்க.
கை வீசி சும்மா போறாங்க.
கை வீசின்னு சும்மா போறாங்க.
காலைல 7 மணிக்கு தான்.
12 மணிக்கு பார்க்குறோம், பணத்தோட கையோட வராங்க.
மஞ்சள் பையில பணத்தோட
மஞ்சள் பை பணத்தோட வராங்க. தினந்தோறும் இப்படியே பார்த்துன்னு இருக்கிறேன்.
இப்படி இருக்கிறாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, என்னடா போகும்போது கையை வீசி போறாங்க, வரும்போது மஞ்சள் பையில காசு வாங்கி வராங்க, இவங்களுக்கு ஏது அந்த காசு, இவங்க என்ன வேலை செய்யறாங்க, அதில் கண்டுபிடிக்கணும்னு நேராக எங்க தெருவுல 3வது வீட்டு பொம்னேட்டிக்கிட்ட போனேன்.
சந்தேகம் வந்துட்டு போறாங்களே, சும்மா போறாங்களே, வராங்களே, இந்த பணம் ஏது, இதை நம்ம கண்டுபிடிக்கணும்.
ஏக்கா ஏக்கா, நீங்க போகும்போது 10 மணி கையை வீசின்னு சும்மா போறீங்க, ஒரு 10-15 பேர் போறீங்க, ஆனா வரும்போது மஞ்சள் பையோட வரீங்களே காசு எடுத்துக்கின்னு, உங்களுக்கு என்ன எப்படி நீங்க உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னு அந்த அம்மாவை கேட்டேன்.
போறீங்க, வருது. அடிக்க மாட்டேன்டாவா
அடிக்க மாட்டார் கெட்ட வாப்பான்னு. எப்படி அது உங்களுக்கு எல்லாம் பணம் வருதுன்னு கேட்டேன்.
வருது சொன்னாங்க.
உடனே அந்த அக்கா சொன்னாங்க, தம்பி தம்பி ஒன்றும் கிடையாது, இப்பதான் லோன் போடுறாங்களே, மகளிர் குழு ஒன்று வந்துக்குது இல்லை, அந்த சங்கத்தில் போய் லோன் தராங்களே அப்படின்னு நாங்கள் போய் ஆளுக்கு 50,000 ரூபா வாங்கின்னு வருவோம்பா, இதான்பா அவங்க சொல்லிட்டாங்க.
சொன்னாங்க. நான் சேர்ந்துக்கிறேன். சரி.
உடனே என் பொண்டாட்டிக்கிட்ட போனேன். ஏண்டி எல்லாம் பொம்னாட்டி தான் போய் அவங்க அவங்க காசு வாங்கின்னு வராங்க, நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற, ஏதோ லோன் தராங்களாம், நீ ஒரு 50,000 ரூபா போட்டு அவங்க கிட்ட வாங்கின்னு வரலாம்ல.
இருக்கிற அதனால கருத்துக்கார கால் கொடுக்கலாம்.
ஆனா அந்த அம்மா சொன்னாங்க, ஏன்னா எங்க பொண்டாட்டி இட்டு போய் நீ பணம் வாங்கி கொடுக்கலன்னு அந்த அம்மா கிட்ட கேட்டேன். தம்பி தம்பி 5 பேர் இல்லை 20 பேர் போனா தான் ஒரு குழு சேர்க்கணும், அப்படித்தான் சங்கத்துல பணம் கொடுப்பாங்க, அதனால எங்கிட்ட 5 பேருக்கு நாங்கள் வாங்கி வந்துட்டோம், ஆனா மறுபடியும் நாங்கள் லோன் வாங்க தந்தா, ஆனா அதுல ஒரு ஆள் குறைஞ்சா உன் பொண்டாட்டி கூப்பிடுறோம், கூப்பிட்டா இட்டு போய் உனக்கு லோன் வாங்கி தரமான்னு அவங்க சொல்லிட்டாங்க.
ஒரு குழு சேர்க்கணும். சரி, பணம் கொடுப்பாங்க. வாங்க தந்தா கூப்பிடணும் சொல்லிட்டாங்க.
உடனே பொண்டாட்டி கிட்ட போனேன். ஏன்டி நீ தான் வீட்டில் சும்மா உட்காந்து கிடக்குற, நம்ம ஊர்ல இருக்கிற பொம்னாட்டிலாம் பாரு, அவங்க அவங்க பணம் போய் 10 மணி கை வீசி போறாங்க, 12 மணிக்கு பார்த்தாக்கா மஞ்சள் பையில காசு வாங்கி வராங்க.
இருக்கிற வராங்க.
இது நீ ஏன் சும்மா இருக்குது, ஏதோ குழு சேர்றாங்களாமே, அந்த லோன் போய் எடுத்துன்னு வேண்டி அப்படின்னு என் பொண்டாட்டி சொன்னேன். என்னை விட சாமர்த்தியக்காரி என் பொண்டாட்டி. இதுக்கு முன்னாடி 4 பேர்கிட்ட லோன்ல சேர்ந்துக்கிறா இருக்குது, பணம் வாங்கல இன்னும். ஏன்னா ஏயா குறுக்கட்ட மனுஷா, உனக்கு முன்னாடி நான் 3 பேர்கிட்ட சேர்ந்துக்கிறேன், அதுல ஒரு ஆள் குறையுது சொன்னாங்க, நான் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
சேர்ந்துக்கிறேன்.
சரி போய் பணம் வாங்கினு அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே என் பொண்டாட்டி போயிட்டா.
வந்துட்டாங்க. பணம் வாங்க.
பணம் வாங்க போயிட்டா. எல்லாம் பணம் வாங்குறாங்க, என் பொண்டாட்டி இருக்கிற பணம் வாங்குடின்னு கூட போறேன்.
நீ கூட போற. சரி,
மேனேஜரை கூட்டம், ஏங்க எல்லாரும் கொடுத்து வராங்க, என் பொண்டாட்டி கிட்ட கையில காசு கொடுக்க போறாங்க.
எல்லாரும் கொடுத்து வராங்க, பணத்தை கொடுக்க வராங்க.
உடனே நான் கேட்டேன், ஏங்க என்னை நம்பி எங்க ஊர்ல வழுதாவூர்ல டீ கடைக்காரவங்க ஒரு டீ தரமாட்டான், கடன் வாங்கினவங்க கொடுக்க மாட்டான், அப்படியே போட்டோம் என் பொண்டாட்டி நம்பி எப்படிங்க பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு அவங்கள கேட்டேன்.
தரமாட்டான்.
தம்பி தம்பி நீ ஒன்றும் அவசரப்படாத, நீ ஏன் கோவப்படுற, இந்த 50,000 ரூபாய் கொடுக்குறேன்னா நாங்க சும்மா கொடுக்கல, மாசமானா கொடுத்துரு.
கேட்டேன். படாத. கொடுக்கல.
மாசமான பணம் கட்டு, சரி சொல்லிட்டாங்க.
மாசமானா கட்டிடணுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு நாள் நிம்மதி கிடைச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
கட்டி போச்சு, வந்துட்டேன், கொடுத்துட்டேன்.
பணத்தை எடுத்தாருன்னா கடன்காரன்ட்ட கடன் கொடுத்துட்டேன். ஆனா என் கூட வாங்கி போனாங்களே பொம்னேட்டி, அவங்க கட்டி வராங்க.
அவங்களும் கட்டிட்டு வராங்க. மாசம் ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசம் ஆச்சு,
4-5 மாசம் ஆகி போச்சு.
பணம் கட்டல.
ஆனா என் வீட்டுக்கு பணம் கொடுத்த மேனேஜர் வர்றாரு.
வர வந்தார்.
வந்தார். என்னப்பா பணம் கட்டலையே, பணம் கொடுப்பானாரு. என்னங்க எதுக்குங்க பணம் கொடுக்கணும்னு? நீ என்னப்பா இது 50,000 பணம் வாங்கி வந்தீங்க, உன் பொண்டாட்டி நான் சொல்லி அனுப்புனேன், மாசமான பணம் கட்டு, மாசமான பணம் கட்டுன்னு.
ஆமா சொல்லி அனுப்புறேன்.
நீ மனால மத்தி மாசமா கட்டாத இருக்கிறியா? உனக்கு எனக்கு இந்த வம்புல வரக்கூடாது. நீ பேசுறது நான் செல்போன்ல ரெக்கார்டு எடுத்து வச்சுக்கிறேன், நான் உனக்கு காட்டுறேன்.
வச்சுக்கிறேன்.
நீ என்ன சொல்லி பணம் கொடுத்த?
மாசம் பணம் கட்டுன.
ஆமா, என் பொண்டாட்டி பணம் கொடுக்கும்போது எப்படி இருந்தா?
ஆமா அப்படி மாசம் எல்லாம் தான் இருந்தா.
மாசமா தானே இருந்தா. இப்ப அவன் எப்படி மாசமானா தானே பணம் கட்டுவேன்? அவன் தான் இன்னும் மாசம் ஆகலையே, எப்படி நான் பணம் கட்டுவேன் சொல்லுங்க? நான் என்ன இது?
ஆனா ஏய் உன்னைய பார்த்து எல்லாம் ஊருக்கு பூரா கத்துன்னு போறாங்க.
ஓ, நீ என்ன சொன்ன? மாசமானா பணம் கட்டுன்னு.
ஆமா சரிடா சரிடா, மாசமானா பணம் கட்டு சொன்னது மேனேஜர் வார்த்தை.
என் பொண்டாட்டி இன்னும் மாசமாகல, நான் எப்படி பணம் கட்டுவேன்? ஆமா,
சரி, உன் பொண்டாட்டி மாசமானதுக்கு நீ அங்க இருந்தா உன் பொண்டாட்டி எங்க இருந்தது?
என் பொண்டாட்டி உள்ள படுத்துக்கிறான், நான் வெளியே படுத்துக்கிறேன்.
எதுக்கு?
மாசமானா தானே என் பொண்டாட்டி நான் பணம் கட்டுவேன்.
ஆமா ஏய், எந்த மாசம் கம்மியாச்சு?
என் பொண்டாட்டி தான் இன்னும் மாசமாகலையா? என்ன என்ன
எந்த மாசம்டா? மாசம் பிறந்தா 1ஆம் தேதி 2ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி 5ஆம் தேதி சொல்லுவாங்க.
வலிவெல்லாம் ஒடிச்சுடுவான். இந்த நெக்கில் வேற என் மட்டும் வச்சுக்க. பணம் கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்த?
மாசமானா
என் பொண்டாட்டி மாசமானா பணம் கட்டுன்னு தான் சொன்னேன். என் பொண்டாட்டி இன்னும் மாசமாகலையா?
ஏய், கடை வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு ஒரு வழியாடா இது?
நான் என் பொண்டாட்டி நான் உள்ள படுக்க வச்சு நான் வெளியே படுத்துக்கிறேன். நான் உள்ள பார்த்தா என் பொண்டாட்டி மாசமாயிடல, நீ பணம் வாங்க யாரோ
யாரு யாரு அம்மா? ஏய், அதுதான மாட்டோம்.
என்ன?
நான் எப்படி பிறந்தேன்?
அப்புறம் அவனை கேட்டா கோச்சிக்குவான். அவன் ஈசி பைசியில் அடிப்ப. நீ எப்படி போறதுன்னு எப்படி தெரியும்? எனக்கு என்னங்க தெரியும்?
ஏய் உட்கார உட்கார போட
உட்காரு உட்காரு உட்காரு. சாப்பாடு போடும்போது நல்லா தான் இருந்த.
உட்கார மச்சான் போ. ஏய்
உட்காரு உட்காரு, நான் போனா உட்காரு போ, நம்ம கூத்தம் உட்காரு. சரி சரி விடு, அதோட விடு. சரி போ, போனா போனா பாடுறேன் போ, பாடுறேன் போ. நான் பேர் இல்லை, வருஷம் வருஷம் நாடகம் நடத்தினா யாருன்னா ஒரு ஆள் வந்துடுறாங்கப்பா இங்க.
டேய், நீ பிறந்தது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்காக பிறந்தவன் நீ.
ஓ ஆமா, அது உலகறிஞ்ச விஷயம்.
ஆனா நான் பிறந்தது அதிசய பிறவி.
நீ பிறந்தது அது ரஜினிகாந்த் படம்.
எம்மா
நீ சொன்னீங்க அதிசய பிறவி யார் போலது? ரஜினிகாந்த் படம். உன்னுடைய பிறவி ரகசியம்.
ஆமா, நான் பிறந்தது ஜலத்திலே பிறந்தது.
எப்படி எப்படி? ஜலம் என்றால் கடல், சமுத்திரம்.
கடல், சமுத்திரம்.
அதில் எப்படி பிறக்க முடியும்?
பிறக்கின்ற பிறந்தவுடனே குழந்தையாக ஏற்பட்ட அரக்கர்களும் குருவையார் துக்கராச்சாரியார் எடுத்து வளர்த்து வந்தவன்.
சுக்லாச்சாரி, ஓஹோ.
ஆனால் இந்த ஜலத்திலே பிறந்தவனை தவிர இதுவரை
ஆமா, உங்களுக்கு பெயர்?
ஆனால் ஜலகண்டாசூரன்.
ஓ, ஜலம் என்றால் கடல், கடலிலே பிறந்தபடியால், ஜலத்திலே பிறந்தபடியால் ஓ, ஜலேந்திராசூரன்.
ஜலகண்டாசூரன். ஆமா, அது மட்டும் இல்ல, ஜலேந்திராசூரன் ஜலகண்டாசூரன் சொல்லிப்பார்கள்.
ஆமா,
அப்படி இருக்க நான் பிறந்ததுதான் தெரியும்,
தெரியும். ஆனா தாயார் தந்தையார் இதுவரை ஓ, ஏங்க, ஒரு விதை இல்லாமல் செடி வராது, ஆடவன் இல்லாத பிள்ளை பெறாது, அச்சு இல்லாமல் தேர் ஓடாது.
தாயார் தெரியாது, வராது, தேர் ஓடாது.
இல்ல பூமியில இருந்து முளைத்தோமா, இல்ல ஆகாயத்திலிருந்து குதித்தோம், ஆனா தெரியாமலே இருக்கிறது.
ஆமா, குளித்தோமா இருக்கிறது.
ஆனா ஒரு தாய் தந்தை இருக்க வேண்டிய ஒரு பிள்ளையாக பிறந்து விட்டார்.
ஏனென்றால் ஒரு பிள்ளை பிறந்தவுடனே தாய் தந்தை எடுத்து வளர்த்து அரிசுமே கட்டி அணிந்து தாய்ப்பாலை உண்டினால்தான் அந்த பிள்ளை வீரமாக பிறக்கும் பிறக்கும்.
ஆமா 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 பிறக்கும். ஆமா, வீரமாக இருக்கும்.
அப்படி இருக்க நான் பிறந்தவுடனே தாய்ப்பால் உண்ணாதவன், பிறக்கின்ற தாயார் தெரியாதவன், தந்தையார் என்று தெரியாதவன்.
ஆமா. தாயா தந்தையா தெரியாமல்.
அதனாலே இந்த ஜலத்திலே சுக்கிராச்சாரம் எடுத்து எடுத்து வளர்த்து நான் தன்னன் தனிமையிலே ஒரு துணையாக உன்னை கொண்டு வருகின்றேன்.
ஆமா. ஆமா, உண்மைதான்.
ஆனால் கிடையாது.
நாடு கிடையாது, நகரம் கிடையாது, இதுவே ஜனமத்துல.
இப்போது என் தாய் தந்தை தேட வேண்டும் என்றால்
ஆமா, தாயார் தந்தையார் என்று தெரியாமலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஆமாம்.
அக்கிரமத்தை செய்தால்
ஒன்றை இழந்தால் ஒன்றை பெறலாம், கொன்றால் பாவம் தீரும்.
திண்டா தீரும்.
உண்மைதான்.
அப்படி இருக்க இப்போதே இந்த உலகத்தையே திக்குவிஜயம் செல்ல வேண்டாம்.
ஆமா. சரி.
யார் கிடைத்தாலும் என் தாய் தந்தை இருக்கும் வரை விடவே கூடாது.
ஆமா.
அதனால் புறப்படுவான்
ஆமா, எங்கே போக வேண்டும்?
தெற்காக செல்ல வேண்டாம். வயதா நான் வந்த போது குடிச்சிட்டு வந்தான்.
சொல்லுங்க. ஆமா.
இந்த பேண்ட் போட முடியாது. இப்ப யார் குடிச்சிட்டு
இருங்க, போட்டுன்னு வரேன். அடி தாங்க முடியல.
ஒன்னு அச்சீவ் பண்ண நானு என்னடா
சரி, விடு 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 விடு.
அப்படி என்ன இந்த 8 திக்கு 16 கோணம் 4 திசை.
கோணங்கள். ஆமா.
அப்படி இருக்க இந்த 4 திசையிலே ஒவ்வொரு திசையாக செல்ல வேண்டாம்.
ஆமா சென்று
சென்று என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தையை பார்க்க வேண்டும்.
ஆமா, யார் வந்த போல எதுக்கு வந்தாலும் தெரிதான், இழுத்து போட்டு அடிக்கணும், அவனை கொல்லணும், அப்பதான் தெரியும்.
அதனாலே ஆமா ஆமா விடவே கூடாது. ஆமா, புறப்படுவாங்களா திக்குஜா ஓய் வா.
அதனால எங்கே போகலாமே.